இது தொட்டப்பநாயக்கனூர் ஜமீன், அதாவது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுக்குலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணால் வரக்கூடியது தொட்டப்பநாயக்கனூர் ஜமீன் ஜல்லிக்கட்டு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கும்பிடுறாங்க. இப்போ இங்கே ஜக்கம்மாள் கோயில் திருவிழா கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நாளைக்கு, அதாவது பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வந்து இங்கே வந்து ஜல்லிக்கட்டு விடுறாங்க. அதுக்கான ஏற்பாடு ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லென்த் வீடியோவை எடுத்து போடுறேன் பாருங்கள். ஃபுல்லாக பார்க்குறதுக்கு நிறைய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்துட்டு மூர்த்தி ஐயா வர்றாரு.
மாடை கொஞ்சம் இறுக்கி பிடிங்க, விசில் அடிக்காதீங்க.
இங்க அரண்மனையில்
இறுக்கி பிடிங்க.
எப்பா இந்த காலை கொஞ்சம் பொறுமையா பிடிச்சு போங்கப்பா. எந்த ஊர் காலப்பா? இடைவெளி காலப்பா? ரைட்பா. அடுத்து ஒதுக்கி விடு. கொஞ்சம் பொறுமையா பிடிச்சு போங்க. சின்ன வண்டியா இருக்கு. நல்லபடியா சாமியை கும்பிட்டு வாங்க.
வாடி வாசலுக்கு வாங்கிட்டு அந்த வாடி வாசல் இதோ பாருங்கள், மேலே பெரிய காலமாடு ரெண்டு பக்கம். இது ஜமீன் ஐயாவுக்கு பாத்தியப்பட்டது தொட்டப்பநாயக்கனூர் ஜமீன் திம்மரச நாயக்கன். பக்கத்தில் ஃபுல்லாகவே நாயக்கர்களுக்குரியது. உள்ள ஜக்கம்மாளை தரிசனம் பண்ணிட்டு இந்த கோயில் கும்பிட்டு கிட்டத்தட்ட நானூறு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு பெரிய லென்த் வீடியோ போடுறேன், இல்லைன்னா ஷார்ட்ஸில் வந்து கிளிப்பாக வைக்கிறேன் பாருங்கள். இது வாடி வாசல். நாளைக்கெல்லாம் வீடியோவை எடுக்க முடியாது. இல்லை பாருங்கள், பக்கத்தில் வந்து இந்த ஏதோ இந்த ஸ்ட்ரைட்டாக தர்றது வந்து அரண்மனை வீடு. உள்ளே போயிட்டு எடுக்க முடியாது. நாளைக்கு வந்துட்டு ஜல்லிக்கட்டு பிப்ரவரி டுவெல்லு. எல்லாரும் வாங்க எங்கள் ஊர் பக்கம். இது தொட்டப்பநாயக்கனூர் ஒரு ஜமீனுக்கு வந்து பாத்தியப்பட்டது. அதில் வந்து பங்கு பெற மாடுகளுக்கெல்லாம் வந்து ப்ரைஸ்க்காக வந்து இது பண்ணியிருக்காங்க பொருள். முன்னாடி வாடி வாசல் வந்து இருக்குது, பார்த்துக்கோங்க. இதுலேயும் வந்து மாடு செக் பண்ணி இதோ போலீஸ் எல்லாம் வராங்க. இங்கிட்ட வாங்கடா பாப்பா, பாப்பா இங்கிட்ட ஓடி வந்துடுங்க. ஃபுல்லாக போலீஸு ஜமீன் எல்லோரும் ஜமீனுக்கு பாத்தியப்பட்டவங்க எல்லோரும் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வந்துட்டு ஆர்டிஓ ஆர்ஐ எல்லாருமே இருக்காங்க, கட்சிக்காரங்க எல்லாருமே. சீஃப் கெஸ்ட்டாக வந்துட்டு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மதுரையை சார்ந்த மினிஸ்டர் மூர்த்தி ஐயா இடம்பெறாரு. மாவட்ட செயலாளர் மணிமாறன், அடுத்து சோலை ரவி ஐயா எல்லாரும் வர்றாங்க.